அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஷீலா மீனை வச்சு எப்படி ஒரு தவா ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீனை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துகிட்டு 6 பல் பூண்டு, கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டு, ஜீரகத்தூளாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துங்க ஹாஃப் டீஸ்பூன். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் போல் சோம்பு ரெண்டையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலான்ட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு தக்காளி, அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட நம்ம சேர்த்து கொஞ்சோண்டு கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி மிக்சியில் இது பண்ணும்போது ஈவனாக நமக்கு மசாலா எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அதனால் இப்போ நம்ம ஒரு தட்டில் இது எல்லாத்தையும் மாற்றிட்டு மசாலா மீன் கூட நம்ம அப்படியே மீனை நம்ம ஃபஸ்ட்டு கீறி கீறி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ண போகிறதுனால மசாலாலாம் நல்லா இது கூட சேர்த்துட்டு நல்லா மேரினேஷன் ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே மீனை மசாலா தடவி நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணலாம். வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பில்லை நம்ம இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸ்மெல்க்காக நம்மளுக்கு சேர்த்துருக்கோம் நம்ம இந்த கருவேப்பிலை. நம்ம மிக்சியில் அரைச்சி சேர்க்கும் போது பிள்ளைங்களுக்கும் தெரியாது, அது தனியாக எடுக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் இப்போ ஒரு ஒரு மீனாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 மீன் மட்டும் இப்போ நான் எடுத்து ஃப்ரை பண்ணுறேன். நல்லா இதை நல்லா திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால் நல்லா ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைட் போட்டு திருப்பி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குக் ஆகிடுச்சி. நம்ம திருப்பி போட்டு அதர் சைடும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக திருப்புங்க, ஏன்னா மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது, இல்லைன்னா அப்படியே உடஞ்சிரும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே 3 மீனுமே நம்ம திருப்பி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் அந்த எண்ணெயிலேயே ரவுண்ட் ரவுண்டாக ரிங் ரிங்காக வெங்காயம் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா சாட்டே பண்ணி நம்ம இது மேலே சேர்த்துக்கலாம். இது கூட லெமன் கொஞ்சோன்னு ட்ராப் லாஸ்ட்டாக சாப்பிடும் போது சூடாகவே நம்ம லெமனை பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.